மகர ராசி நேயர்களுக்காக இந்த பிரபஞ்சம் இந்த டேரட் கார்டு மூலியமா என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். இப்போ கார்டு எடுப்போம் வாங்க. இந்த கார்டு என்ன வந்திருக்குன்னு பாருங்கள். நான் இன்னும் பார்க்கல, இனிமேல் தான் பார்க்க போகிறேன். வாவ், தி சன் 19, அதாவது இது மேஜர் ஆர்கனா. மைனர் ஆர்கனாங்கிறது கரண்ட் சுச்சுவேஷனை பற்றி சொல்லக்கூடியது. இப்போ மகர ராசி நேயர்களுக்காக மேஜர் ஆர்கனா கார்டு வந்திருக்காங்க. அதுவும் இந்த சன் வந்திருக்காங்க. சன் அப்படின்னால எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் எது தெரியுங்களா? சூரியன் வெளிச்சம் கொடுக்கக்கூடியவர், சூரியன் வெப்பத்தை கொடுக்கக்கூடியவர். சூரிய உதயம் விடிந்த பிறகுதான் நமக்கு வந்து இப்போ நல்லா தூங்கிட்டு இருக்கிறோம், சூரிய உதயம் வந்த பிறகுதான் நமக்கு அப்பா நான் விடிஞ்சிருச்சு, எது விடிஞ்சிடுச்சு. யாரு? மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு வாழ்க்கை இனிமே விடிய போகிறது. எல்லாரும் உங்களை பார்த்து திரும்ப ஆரம்பிப்பாங்க. இவ்வளோ நாள் நீங்கள் வந்து ஒரு நிழல்ல ஒரு இருட்டில் கூட மறைஞ்சிருந்துருக்கலாம். இனிமே நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறும் போது, ஓ இவ்வளோ திறமை உங்ககிட்ட இருக்கப்பா, இவ்வளோ நாள் நான் தெரியாமல் போயிடுச்சு அப்படின்னு உங்களை பாராட்டக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை மாற ஆரம்பிக்கும். அது குழந்தையாக இருக்காங்க பாருங்க, குழந்தை கொடி பிடிச்சிட்டு வராங்க, இனிமே உங்களுக்கு வெற்றி தான். குழந்தைன்னு உங்கள் வாழ்க்கையில இதுவரையிலும் உங்களுக்கு தெரியாம பல விஷயங்கள் உங்களுக்கு நடந்திருக்கலாம். அதாவது பல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்திருக்கலாம். அது உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸானு கூட தெரிஞ்சிருக்காது. இப்போ சூரியன் வந்ததுனால எது ஆப்பர்ச்சுனிட்டி, எது நமக்கு தேவை, எது நமக்கு தேவையில்லை வெளிச்சம் போட்டு காட்டக்கூடிய நேரம் இது. வாழ்க வளமுடன். Healing hands education healing centre தங்கள் அன்புடன் வரவேற்கிறது. இப்போ நம்ம டேரட் கார்டு ரீடிங் பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஒரு ஒரு ராசியாக பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இதில் பலருக்கு ஒரு சில கேள்விகள் என்ன பண்ணால், எனக்கு எந்த ராசின்னு தெரியலையே, நான் பிறந்த நேரம் தெரியலையே, எனக்கும் டேரட் கார்டு மூலயமா பலன் சொல்ல முடியுமான்னு கேட்டிருக்காங்க. எஸ், நிச்சயமாக சொல்ல முடியும். டேரட் கார்டுங்கிறது ஒன்லி ஒரு மதம் சார்ந்தப்பட்டதோ இல்லை ஒரு ஜாதி சம்பந்தப்பட்டதோ இது கிடையாது. இது முழுக்க முழுக்க ஆன்மீகம் சம்பந்தப்பட்டது. ஆன்மீகம்னா மறுபடியும் நம்ம வந்து ஒரு மதம் சார்ந்ததாக கிடையாதுங்க. இப்போ ஆன்மீகம் அப்படின்னா நம்மை நாம் உணர்வதுதான் ஆன்மீகம், சரிங்களா? இப்போ நம்மை நாம் உணர்வதுன்னா நம்ம யாருன்னா இந்த உடம்பு, இந்த மனசு, இதை தாண்டி நமக்குள்ள ஒரு விஷயம் இருக்கு பாருங்க, அதை உணர்வது. அது மட்டும் கிடையாது ஆன்மீகம்ங்கிறது. இந்த உலக வாழ்க்கை முழுமையாக எப்படி வாழ்வதுன்னு தெளிவாக தெரிஞ்சிக்கிறது தான் ஒரு பார்ட் ஆஃப் ஆன்மீகம். புரியுதுங்களா? அப்ப இந்த உலக வாழ்க்கை நம்ம முழுமையாக வாழணும்னா ஒன்று, ஏற்கனவே நடந்த விஷயங்கள்லேருந்து பல விஷயங்கள் நம்ம கற்றுக்கிட்ட விஷயங்களை எடுத்து நம்ம அடுத்தது நம்ம என்ன செய்ய போகிறோம்னு செய்யணும் ஒன்று. ரெண்டாவது, இப்போ என்ன செய்கிறோம்னு தெளிவாக தெரிஞ்சு அதை செய்யணும் ரெண்டு. மூணாவது, ஃப்யூச்சருக்கு எது தேவையோ அதை இப்போ செய்யணும். புரியுதுங்களா? இப்போ ஒரு சிலருக்கு என்னென்னா ஜாதகம் இருக்கிறதுனால அவங்க வாழ்க்கை ஏற்கனவே எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குது, இனிமேல் எப்படி இருக்குன்னு ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்கலாம். இப்போ ஜாதகம் தெரியாதவங்க என்ன பண்ணுறதுன்னு கேட்டிருக்காங்க. ஜாதகம் தெரியாதவங்களுக்கும் டேரட் கார்டு மூலியமாக ரீட் பண்ணி உங்களோட ஃப்யூச்சர் ப்ரெசன்ட் எப்படி இருக்குது, பாஸ்ட் எப்படி இருந்திருக்கலாம், உங்களுடைய பாஸ்ட் இப்படி இருந்திருக்கலாம், இப்போ உங்களுடைய எதிர்பார்ப்பு இப்படி இருக்குது, இதை நீங்கள் செய்தால் உங்கள் ஃப்யூச்சர் இப்படி மாறும்னு நம்ம டேரட் கார்டு அந்த ஏஞ்சல்ஸ்லாம் கூப்பிட்டு அவங்க கிட்ட கேட்டே நம்மளால சொல்ல முடியும். சரிங்களா? நம்ம ஏற்கனவே பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஒரு ஒரு ராசிக்கும் டேரட் கார்டு மூலியமாக என்ன பலன் சொல்றாங்க, பிரபஞ்சம் இயற்கை என்ன சொல்றாங்கன்னு நம்ம பார்த்துக்கிட்டே வந்துகிட்டு இருக்கிறோம். வாங்க, அடுத்ததாக நம்ம பார்க்க போறது மகர ராசி நேயர்களுக்காக இந்த பிரபஞ்சம் இந்த டேரட் கார்டு மூலியமா என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். இப்போ கார்டு எடுப்போம் வாங்க.
இந்த கார்டு என்ன வந்திருக்குன்னு பாருங்கள். நான் இன்னும் பார்க்கல, இனிமேல் தான் பார்க்க போகிறேன். வாவ், தி சன் 19, அதாவது இது மேஜர் ஆர்கனான்னு சொல்லுவாங்க. ஏற்கனவே நம்ம ஃபர்ஸ்ட் வீடியோவில் சொல்லியிருக்கோம், மேஜர் ஆர்கனா மைனர் ஆர்கனான்னு இருக்கு. மேஜர் ஆர்கனாங்கிறது ஏற்கனவே நடந்த விஷயம், இப்போ இருக்கிறது ஃபியூச்சர், எல்லாத்தையும் சேர்த்து கொண்டு வரக்கூடிய விஷயம், ஒரு லாங் டேர்ம் டியூரேஷன் சொல்லக்கூடியது. மைனர் ஆர்கனாங்கிறது கரண்ட் சுச்சுவேஷனை பற்றி சொல்லக்கூடியது. இப்போ மகர ராசி நேயர்களுக்காக மேஜர் ஆர்கனா கார்டு வந்திருக்காங்க. அதுவும் இந்த சன் வந்திருக்காங்க. சன் அப்படின்னால எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் எது தெரியுங்களா? சூரியன் வெளிச்சம் கொடுக்கக்கூடியவர், சூரியன் வெப்பத்தை கொடுக்கக்கூடியவர். சூரிய உதயம் விடிந்த பிறகுதான் நமக்கு வந்து இப்போ நல்லா தூங்கிட்டு இருக்கிறோம், சூரிய உதயம் வந்த பிறகுதான் நமக்கு அப்பா நான் விடிஞ்சிருச்சு, எது விடிஞ்சிடுச்சு. யாரு? மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு வாழ்க்கை இனிமே விடிய போகிறது. நீங்க வெளிச்சத்துக்கு வர போறீங்க, உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய திறமைகள் நீங்க வெளியே கொண்டு வர போறீங்க. இது நான் ரொம்ப நிறைய படிச்சிருக்கேங்க, நல்ல அறிவு இருக்குங்க, புத்திசாலித்தனம் இருக்குங்க, ஆனா என்னால் வாழ்க்கையில வெளியில வரவே முடியலங்க. நான் வந்து ஆஃபீஸில் ஒர்க் பண்றேன், ரொம்ப திறமை, என்னை விட திறமை கம்மியா இருக்கிறவங்க அதிக சம்பளத்தில் வாங்கிட்டு இருக்காங்க, என்னோட திறமை கம்மியா இருக்கும், பெரிய பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு சம்பளம் அதிகமாக கிடைச்சிட்டு இருக்கு, அவங்களுக்கு லாபம் அதிகமாக கிடைச்சிட்டு இருக்கு, இவ்வளோ இருக்குது, எனக்கு எக்கச்சக்கமான திறமை இருக்குது, நான் மேனேஜ்மெண்ட் கிட்ட சொல்றேன், நான் பிஸ்னஸ் டெவலப் பண்ணுறதுக்கு எவ்வளோ சொல்றேன், என்ன பண்ணாலும் என்னால் வாழ்க்கையில் முடியலன்னு நினச்சிக்கிட்டு இருந்த இனிமே உங்களுக்கு சூரியன் வந்து யாரு, பிரபஞ்சம் உங்களுக்கு சன், இந்த டேரட் கார்டு மூலியமா உங்களுக்கு சொல்ல வர்றது, உங்கள் வாழ்க்கையில் விடியல் ஆரம்பித்து விட்டது. இனிமே உங்கள் வாழ்க்கை ஜொலிக்க போகிறது. இனிமே நீங்க மற்றவங்களுக்காக, அதாவது நீங்க மற்றவங்களுக்கு வழிகாட்டியாக மாறப்போகிறீர்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய திறமைகள், உங்கள் இதுவரை நீங்க பட்ட கஷ்டத்துக்கான விளைவு இனிமே கிடைக்க போகுது. இதுவரை நீங்க படித்த நாலேஜ், உங்களோட திறமைகள் அனைத்தும் வெளியில வருவதற்கான அருமையான நேரம் தான் இந்த நேரம். இந்த நேரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள் அப்படின்னு பிரபஞ்சம் டேரட் கார்டு மூலியமா உங்களுக்கு சொல்றாங்க. இந்த கார்டை பற்றி நம்ம ஸ்பெஷலாக சொல்லணும்னு எதுவுமே இல்லைங்க. சூரிய ஒளி, ஒரு குழந்தை ஒரு குதிரையில கொடி பிடிச்சிட்டு வராங்க, பின்னாடி ஃப்ளவர், சன்ஃப்ளவர்லாம் இருக்காங்க. சூரியனால் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். இனிமே எல்லாரும் உங்களை பார்த்து திரும்ப ஆரம்பிப்பாங்க. இவ்வளோ நாள் நீங்கள் வந்து ஒரு நிழல்ல ஒரு இருட்டில் கூட மறைஞ்சிருந்துருக்கலாம். இனிமே நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறும் போது, ஓ இவ்வளோ திறமை உங்ககிட்ட இருக்கப்பா, இவ்வளோ நாள் நான் தெரியாமல் போயிடுச்சு அப்படின்னு உங்களை பாராட்டக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை மாற ஆரம்பிக்கும். அது குழந்தையாக இருக்காங்க பாருங்க, குழந்தையை கொடி பிடிச்சிட்டு வராங்க, இனிமேல் உங்களுக்கு வெற்றி தான். குழந்தைன்னு கேட்குறீங்களா? இதுவரையிலும் நீங்கள் குழந்தையா எதுவுமே தெரியாத மாதிரி மற்றவங்களுக்கு, உங்களுக்கு நிறைய விஷயம் தெரியும், உங்களுக்கு தெரியும். ஆனால் மற்றவங்களுக்கு உங்களை வந்து குழந்தையா பார்த்துருப்பாங்க, இவனுக்கெல்லாம் என்னத்தை தெரியும் நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. இனிமே அந்த திறமை மாறி, குதிரையினாலே எப்பயுமே வெற்றி தாங்க. ஒரு குதிரை ஹார்ஸ் பவர்னால பெரிய விஷயம்தான். அந்த ஹார்ஸ் பவர்ல நீங்க வரீங்கனாலே ஒரு பவர் எடுத்துக்கிட்டு நீங்க வரீங்க, உங்களோட தகுதி உயரப்போகிறதுன்னு அர்த்தம். இதுவரை நீங்க எந்த முயற்சி பண்ணியிருந்தாலும், இவ்வளோ நாள் அது ஃபெயிலியராக இருந்தாலும் அது ஃபெயிலியர் கிடையாது, அது நிழலில் இருந்தது, இனிமே தான் வெளிச்சத்துக்கு வரப்போகிறது. உங்களோட திறமைகள் இனிமேல் வெளியில வரப்போகிறது. அதனால இது வரையிலும் நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு என்னப்பா வாழ்க்கையில முடியலப்பா, இதுக்கு மேலே நான் என்ன வந்து ரொம்ப கஷ்டம்ப்பா, நான் எவ்வளோதான் என்னை வந்து பார்த்து பார்த்து வெளில கொண்டு வந்து நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கேன், முடியலை அப்படின்னு இனிமே அப்படியே விட்டுடாதீங்க. மகர ராசி நேயர்களே, உங்களுக்காக பிரபஞ்சம் சொல்றது இனிமே தான் உங்க வாழ்க்கை தொடங்குதுன்னு சொல்றாங்க. உங்க வயசு 60ஆ கூட இருக்கலாம், 20ஆ கூட இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கை ஜொலிக்க போகிற நேரம் ஆரம்பிச்சிடுச்சு. சன் அப்படின்னாலே பிஸ்னஸ் மட்டும் பணம் மட்டும் கிடையாதுங்க, தொழில் மட்டும் கிடையாதுங்க, உங்கள் உறவுகள், உங்கள் உறவுகளுக்குள்ள இனிமேல் ஒரு இணக்கம் கிரியேட் ஆக ஆரம்பிக்கும். உங்களை பற்றி உங்கள் உறவுகளுக்கு நல்ல நிறைய விஷயங்கள் தெரிய வர ஆரம்பிக்கும். இவ்வளோ திறமை, மறுபடியும் மறுபடியும் இதை தாங்க சொல்லிட்டு இருக்காங்க. திறமை, உங்களுடைய திறமை, ஒளிச்சு வைக்கப்பட்டக்கூடிய திறமை எல்லாமே இனிமேல் வெளியில் வர ஆரம்பிக்கும். உங்கள் வாழ்க்கையில் இதுவரையிலும் உங்களுக்கு தெரியாமல் பல விஷயங்கள் உங்களுக்கு நடந்திருக்கலாம். அதாவது பல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்திருக்கலாம். அது உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸானு கூட தெரிஞ்சிருக்காது. இப்போ சூரியன் வந்ததுனால எது ஆப்பர்ச்சுனிட்டி, எது நமக்கு தேவை, எது நமக்கு தேவையில்லை வெளிச்சம் போட்டு காட்டக்கூடிய நேரம் இது. இதுவரையிலும் உங்கள் திறமை மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு கிடைச்ச ஆப்பர்ச்சுனிட்டி நீங்கள் கை விட்டுருப்ப. அடாடாடாச்சே, அந்த விஷயத்தை மட்டும் நான் எடுத்திருந்தேன்னா நான் சக்ஸஸ் ஆயிருப்பேன்பா, அந்த ஆஃபீஸ் மட்டும் வேலைக்கு போயிருந்தேன்னா, இந்த பிஸ்னஸ் மட்டும் பண்ணியிருந்தேன்னா சொல்லி யோசிச்சிருப்பீங்க பாருங்க. இனிமே உங்களுக்கு வரக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டியை வெளிச்சம் போட்டு காட்டி இது உங்கள் நன்மைக்காகத்தான், இதை எடுத்துக்கொள்ளுங்கள்னு சூரியன் வெளிச்சம் போட்டு காட்டி நமக்கு காமிக்க போகிறாங்க. அதை கிராப் பண்ணிக்கோங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் அடுத்த நிலை உயர்வு தான் வந்துகிட்டு இருக்கு. அதனால சூரியன் வந்தாலே ரொம்ப சந்தோஷம்தாங்க. இப்போ ஒரு மகிழ்ச்சி. இப்போ ஒரு இருட்டு இருக்குங்க, இருட்டில் நம்ம அப்படியே கண்ணு தெரியாமல் என்னென்ன எங்கெங்க இருக்குன்னு தெரியாமல் அப்படியே முழிச்சிட்டு இருக்கிறோம். கரெக்டுங்களா? இனிமேல் என்ன தெரியுமா ஆக போகிறது, இது இங்கே இருக்குது, அது அங்கே இருக்குன்னு எல்லாமே நமக்கு தெளிவாக தெரிஞ்சிடுச்சு. சரி, இப்போ நமக்கு எது வேணும் தெளிவாக தெரிஞ்சு அதை போய் நம்ம எடுக்க வேண்டியதுதான் நம்ம வேலை. மகர ராசி நேயர்களே, பிரபஞ்சம் உங்களுக்கு இந்த டேரட் கார்டு மூலியமா சூரியனை கொண்டு வந்து கொடுத்து உங்கள் வாழ்க்கையில ஒளியேற்ற போகிறார்கள், ஒளியேற்றி விட்டார்கள். இனிமேல் நீங்கள் அதை கிராப் பண்ணி எடுக்க வேண்டியதுதான். மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு டேரட் கார்டு மூலியமா சூரியன் வந்ததுனால நீங்கள் என்ன பண்ணுங்க, காலையில் சீக்கிரமாக எழுந்திரிச்சு அந்த ஆரஞ்சு கலர் சூரியன் இல்லை அந்த சூரியன் ஒளி வெளியில வரா இருப்பாருங்க. மழை காலம் தான் இப்போ இருந்தாலும் அந்த ஒரு சூரியன் வர நேரத்துக்கு ஓப்பன் ஏரியாவில் போய் நின்றுட்டு முடிஞ்சா இல்லை பால்கனியில் போய் நின்றுக்கோங்க. நின்றுக்கிட்டு மனசார் சூரிய பகவானே எனக்கு எப்பயுமே நல்ல வழியை காட்டிக்கிட்டு இருக்கீங்க, எனக்கு வாழ்க்கையில் வெளிச்சத்தை கொடுத்துட்டு இருக்கீங்க, ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு நன்றி உணர்வோட நன்றி சொல்லிக்கிட்டே வாங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் அடுத்த நிலை சூப்பராக உயர ஆரம்பிச்சிடும். அடுத்தது முக்கியமாக ஆஃபர்மேஷன் சொல்லுங்க. என்ன ஆஃபர்மேஷன் சொல்றீங்களா? எனக்கு வாழ்க்கைக்கு தேவையான ஒளிகாட்டல் வந்து கொண்டிருக்கிறது, நான் அதை பயன்படுத்தி நான் என் வாழ்க்கையை முன்னேற்றி கொண்டிருக்கிறேன் அப்படின்ற ஒரு ஆஃபர்மேஷன் நீங்கள் சொல்லிக்கிட்டே வாங்க. ஒன்று சூரிய பகவானை பார்த்து சொன்னாலும் சரி, இல்லை கண்ணாடியை பார்த்து 27 தடவை மத்தியானம் காலையில் நைட்டு 3 வேளையும் சொல்லிக்கிட்டே வாங்க. இந்த காலத்தை பயன்படுத்திக்கோங்க, உங்கள் வாழ்க்கையை முன்னேற்றிக்கோங்க. மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு வாழ்க வளமுடன்.